நண்பர்களே, ஒரு சின்ன முக்கிய தகவல். நிறைய பேர் பஸ்ஸில் போகும்போது சரியாக உட்கார தெரியாமல் திடீர்னு சடன் பிரேக் அடிக்கும்போது திடீர்னு சடன் பிரேக் அடிக்குது. அடிக்கும்போது என்ன பண்ணுறோம், கொண்டு போய் மூஞ்சி மோதிக்கிறோம். தூங்கும்போது கரெக்டாக தூங்காமல் அடிக்கடி முன்னாடி சீட்டில் மூக்கு போய் அடிச்சுக்கிறது, தலை போய் அடிச்சுக்கிறது, அப்புறம் இப்படியெல்லாம் நிறையா நம்ம உட்காந்துட்டு போகிற ஸ்டைலில் சரியில்லாமல் இருக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் பஸ்ஸில் உட்காரும்போது எங்கேயுமே கை முட்டாமல் இப்படி உட்காராதீங்க, இப்படி மட்டும் வச்சுட்டு இப்படி வச்சுட்டு உட்காராதீங்க. எங்கே போனாலும் சடன் பிரேக் வந்துச்சுன்னா அப்படியே அடித்து அப்படி விழுந்துருவாங்க. இப்படி உட்காரக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த பகுதி இந்த பெஞ்சில் நார்மலாக சொல்கிறேன், இந்த ரெண்டு பக்கம் பக்கவாடு இருக்குது. இது வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய மூணு பேர் உட்காரும்போது இது இருக்காது, இந்த சைடு மட்டும் இருக்குது. ஒரு சிலது இருக்குது, ஒரு சிலது இருக்காது. ஒரு சிலது கம்பி இருக்குது, ஒரு சிலது கம்பி இருக்காது. இந்த லாஸ்ட்டில் இந்த ஓரத்தில் ஒரு சில வண் ஒரு சில பஸ்ஸில் கம்பி இருக்குது, ஒரு சில பஸ்ஸில் கம்பி இருக்காது. இந்த சைடில் ஒரு சில பஸ்ஸில் கம்பி இருக்குது, ஒரு சில பஸ்ஸில் கம்பி இருக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் நிதானமாக உட்காந்துட்டு போகிறதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. இந்த சைடு கீழே கம்பி இருக்குது, அந்த கம்பியை நீங்கள் இப்படி வச்சுட்டு உட்காரலாம். இந்த பக்கவாட்டில் உடம்புல நீங்கள் எப்பவுமே இப்படி தான் வச்சுட்டு உட்காரணும் பஸ்ஸில் உட்காரும் போது. இப்படி இது சாயுது அது சாயாதுன்னா இப்படி உட்காந்துக்கலாம். பஸ் வரும்போது எந்த சடன் பிரேக் அடித்தாலும் கூட இப்படி போக மாட்டோம், இப்படி போயிட்டு நின்று போவாங்க. சரிங்களா? மெயினாக. அப்புறம் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த பக்கவாட்டை இப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கலாம். தூங்குறனாலும் தூங்கலாம். என்ன சடன் பிரேக் அடித்தாலுமே முன்னாடி போவங்களுடைய போய் இடிக்காது. இந்த பாருங்க, இப்படி தூங்கிக்கலாம். அப்படி படுத்து இந்த பகுதி இங்கே அடிச்சிருமா வரும்போது, வேகமாக வரும்போது, அதெல்லாம் அதிர்வை பொறுத்து. சரிங்களா? இப்போது ஏதோ ஒரு இடிக்குது, வண்டி இடிக்குதுன்னா அதிர்வு போது நமக்கு அது பாகங்கள் அடிபடும். எல்லாத்துக்கும் அடிபடும் போது நம்மளுக்கு அடிபடும். தூங்கும் போது லைட்டாக சேக் ஆகிறது, இப்படி வளையும் போது வண்டி இப்படி திரும்பும் போதெல்லாம் நீங்கள் தூங்குறது இப்படியே தூங்கிட்டே இருக்கலாம். சின்ன சடன் பிரேக் வரும்போதே மேக்ஸிமம் நின்றுட்டு இருக்கும்போது விழுந்துருவாங்க, நின்றுட்டு இருக்கும்போது விழுந்துருவாங்க. இப்படி நிற்கிறோம், சரிங்களா? இப்படி நிற்கிறோம், அசால்ட்டாக இப்படி நிற்கிறது. கண்ட்ராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம். கண்ட்ராக்டர் ஒவ்வொரு கண்ட்ராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நின்றுட்டு போடுவாங்க. ஏன்னா பயிற்சி இவங்களுக்கு இது டெய்லியும் போடுறதுனால. படியில் வந்துட்டு நம்ம அசால்ட்டாக அவங்க உட்காந்துருவாங்க, நம்ம அசால்ட்டாக உட்கார முடியாது. எங்கே வேணாலும் நின்றுட்டு இப்படி எழுதுறாங்க, பயிற்சி தானே. சரிங்களா? அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அந்த வேலையில் இருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் பஸ்ஸில் பயணம் செய்கிறாங்களுங்க. அவங்களாம் சூப்பராக வந்துட்டு ஒன் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ராக்டர் மாதிரியே அழகாக நின்றுட்டு அது ஒரு சில ஒரு சிலர் கண்ட்ராக்டராகவே ஆயிடுறாங்க நிறையா பஸ்ஸில். கரெக்டுங்களா? அந்த மாதிரி நம்மளோட உடம்பை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு கண்டிப்பாக பஸ் பயணம் முக்கியம். பஸ்ஸில் வந்துட்டு இது மட்டும் இல்லை, உட்காரக்கே நம்ம கஷ்டப்படுற ஒரு சிலர் அதில் உட்காந்து சாப்பிட்றாங்க நிறைய பேர், தெரியுங்களா? சாம்பார் ஊற்றி, சட்னி ஊற்றி, அப்புறம் பொரியலை வச்சு நீட்டாக சாப்பிட்றாங்க. எப்படி முடியுது? அது உட்காந்து பழக்கப்பட்டுக்கணும். நம்ம வீடு பஸ்ஸு போனோம்னா இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ராவலிங்னா நம்ம வீடு மாதிரி அதை பயன்படுத்திக்கணும். நம்ம உட்கார இடத்துல அந்த ஃபிசிக்கலான ஒரு இடத்துல பகுதியில் சாப்பிட்றத பிடித்த ஒரு சிலர் டிஃபனில் வச்சு சாப்பிடுவாங்க. இது கிராம பகுதியில எல்லாம் இல்லை, சிட்டிக்குள்ளே பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்றாங்க. நானே நிறைய டைம் சென்னையில் சாப்பிட்ருக்குறேன். சென்னையில் நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். சரிங்களா? பஸ்ஸில் நானும் இங்கேருந்து எங்கள் பாப்பா எங்கள் ஒய்ஃபெல்லாம் சென்னை போகும்போது பார்த்தீங்கன்னா பஸ்ஸுலேயே நாங்கள் டிஃபன் சாப்பிடுவோம். சாம்பார் ஊற்றி தான் சாப்பிடுவோம். பேப்பர் தான் இருக்குது, தட்டும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பேப்பர் தான் இருக்குது, பேக்கிங் பண்ண பேப்பரு, பார்சல் பேப்பரு. அதை விரித்து வச்சு தான் சாம்பார் ஊற்றி குழம்பு ஊற்றி தான் தொட்டு தான் சாப்பிடுவோம். அந்த பக்கவாட்டில் நம்ம பிசிக்கலாகவே வந்துட்டு அழகாக வச்சு சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம். ஒழுகுத்தான் செய்யும், அதை பார்த்து சாப்பிடணும். அது அது அந்த மாதிரி எப்படி பஸ்ஸு வேகமாக போகுது, வேகமாக போகிற டைமில் ஒரு சில டைமில் வேகமாக போகிற டைமில் வளையிற டைம்லேயே சாப்பிடுவோம். அப்போ வந்து அந்த நம்ம அந்த ப பஸ்ஸை வந்துட்டு நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம வீடு, நம்ம வீட்டில் எப்படி சில பொருட்கள் கீழே விழுகுது எடுத்து வைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சேர் வைக்கிறோம், ஒரு ரேக்கில் வைக்கிறோம், அதுக்கு சரிவாகி கீழே விழுகுது. அந்த மாதிரி மைண்டில் வச்சுக்கணும். அந்த மாதிரி வைக்கும்போது எல்லாத்தையுமே நம்ம ரேக்கை கரெக்டாக வச்சுட்டோம்னா எந்த ஒரு பொருளும் விழுகாது. நம்ம பாட்டுக்கு சாப்பிடலாம், உட்காரலாம், தூங்கலாம், போகலாம். அப்படி தானே வீடு. அதே மாதிரி தான் நம்ம பஸ்ஸையும் வந்துட்டு அந்த மாதிரி நினச்சிட்டு ஒரு ஃப்ளெக்ஸபாக உட்காரது முதற்கொண்டு கரெக்டாக உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? சிட்டிக்குள்ள நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இங்கேருந்து ட்ராவலிங் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் முப்பது நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் போகும்போதே அது வந்து உங்களுக்கான ஒரு பஸ்ஸு உங்களுக்கான இருக்கையில் ஆகும்பொழுது நீங்கள் தாராளமாக நீட்டாக அதில் எப்படி உங்களுக்கு பெட்டராக இருக்குதோ அந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்லாம். நிறைய பேர் படிப்பாங்க பஸ்ஸில். ஒரு சிலர் படி இன்னும் ஆடுது படிக்க முடியாது. கரெக்டாக ஃப்ளெக்ஸல் வச்சு மைண்டை கரெக்டாக வச்சு கண் கரெக்டாக கண்ணை பார்த்து கரெக்டாக படிக்கணும், படிக்கலாம். எல்லா வேலையும் பண்ணலாம், எழுதலாம். எழுத முடியாதம்பாங்க, ட்ரெயினில் தான் எழுதலாம், பஸ்ஸில் எழுத முடியாதம்பாங்க. எழுதலாம், படிக்கலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம், நல்லா உட்காந்துட்டு போகலாம், எல்லாமே இருக்குது. சரிங்களா? அது எல்லா வசதியுமே பஸ்ஸில் இருக்குது. எல்லாமே உங்களோட உடம்பு ஃப்ளெக்சிபிள் தான். நம்ம உட்கார்ற ஃப்ளெக்சிபிள் மேக்ஸிமம் இப்படி உட்காந்துக்குங்க. மேக்ஸிமம் இப்படி உட்காராதீங்க, இப்படி சொன்னாங்கன்னா அப்படி உட்காராதீங்க, இப்படி உட்காராதீங்க, ஏதோ நான் இப்படி உட்காந்துருக்காதீங்க. பஸ்ஸில் அடித்தா தூக்கி கீழே போட்டுரு. இந்த மாதிரி தான் நிறைய பேர் எவ்வளவோ சோகம் அழுகு சோகம் எல்லாம் கூப்பிட்டு வந்து இப்படி வச்சுட்டு உட்காந்துக்கிறது. ஸ்கூலில் கெச்சம்மா டீச்சராக இப்படி வச்சு உட்காந்துக்கிறது, இப்படி உட்காந்துக்கிறது, இப்படி உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விதமாக உட்காருவாங்க பஸ்ஸில். அதனாலேயே மேக்ஸிமம் சட்டன் பிரேக்கு, இந்த திடீர்னு பார்த்தா வளையிறது, ஏதோ ஒன்று அடிபட்டுரு, சும்மா டப்புன்னு அடிச்சிரு. இது இந்த இடத்துல வச்சு இப்படி தூங்குவாங்க நிறைய பேர். எப்படி பஸ்க்கு முன்னாடி இப்படி வச்சு இப்படி தூங்குவாங்க. அது தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த கையை எங்கேயுமே மாட்டாமல் எங்கேயுமே ஃப்ளெக்சிபிள் பண்ணாமல் இப்படி தூங்குனீங்கன்னா தூக்கத்திலேயே தூக்கி இப்படி போடும்.
அது நம்மளுக்கு தெரியாமே வரக்கூடிய ஒரு, எனக்கே நிறைய டைம் வருது, எனக்கே போடும். ஏன்னா நான் வந்துட்டு இந்த இந்த என்டரில் இந்த லாஸ்ட்டில் கம்பி, இந்த கம்பி இல்லைன்னா அந்த மாதிரி எனக்கே ஆகும். சரிங்க. அது நிதானமாக நம்ம நேர்த்தியாக கரெக்டாக பக்கவாட்டில் வச்சு தூங்கினா தூங்கலாம், இல்லைன்னா அந்த பக்கவாட்டில் வைக்காமையே கம்முன்னு தூங்காமல் இருந்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா தூக்கி போட்டு டப்பு டப்புன்னு இந்த படி கூட்டாலும் தயவுசெய்து நம்மளால் உட்காராதீங்க. ஜன்னல் ஓரத்தில் உட்காந்தும் போது நீங்கள் உங்களோட ஸ்பெஷல். நிறைய பேர் ஜன்னல் ஓரம் தான் நிறைய பேர் கேடு கேட்டு வாங்கி போய் உட்காந்துக்குவோம். அது பிரச்சனை இல்லை. அது தூங்குறதோ தூக்கி போடுறதோ வரதோ பின்னாடி சீட்டில் தூக்கி போடு, கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கலாம். எல்லோரும் அப்படின்னா எல்லோரும் அப்படி தான் அப்படிம்பாங்க. அது பின்னாடி தூக்கி போட்டு தான் தீரு. சரிங்களா? அது ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடி உட்கார்றவங்களுக்கு சொல்கிறேன். சடன் பிரேக் அடிக்கிறது பாதுகாக்கிறது, அப்புறம் சாப்பிட்றது. சாப்பிட்றது ஈஸிங்க. என்னோடய அனுபவம், என்னோடய அனுபவத்தால் சொல்கிறேன், ஈஸி. அப்புறம் கால் வந்து கரெக்டாக ஒரு கம்பியில் இப்படி பாகமாக வச்சுக்குங்க, வச்சுட்டு உட்காந்துக்குங்க, இப்படி உட்காந்துக்குங்க. இப்போ மூணு பேர் உட்காந்துட்டு வரீங்க, மூணு பேர் உட்காந்து மூணு பேர் கொஞ்சம் உடம்பு இருக்குது, மூணு பேர் அறுபது அறுபது கிலோ இருக்கிறாங்க. இப்படி எல்லோரும் இப்படி உட்காந்திங்கன்னா எல்லாம் அடைச்ச மாதிரி ஆயிரும், வேர்வை வரும், டயர்டாகு, எல்லாமே ஒரு மாறாயிரும். என்ன பண்ணணும்னா ஒருத்தர் விட்டா நீங்களே பர்மிஷன் கேட்டு ஒருத்தர் இப்படி கொஞ்சம் நேரம் உட்காருங்க, ஒருத்தர் சாஞ்சுக்கிட்டு, ஒருத்தர் இன்னொருத்தர் இப்படி உட்காந்துக்கிட்டு, அவ்வளோதான். இந்த கொஞ்சம் நேரம் சொகுசு, கொஞ்சம் நேரம் கஷ்டம், கொஞ்சம் நேரம் சொகுசு, கொஞ்சம் நேரம் கஷ்டம், இப்படி இருக்கும். இந்த லாங் ட்ராவலிங் போது ஒரு மூணு மணி நேரம் ஓகே, மூணு மணி நேரத்துக்கு மேலே எட்டு மணி நேரமெல்லாம் போச்சுன்னு இப்படியே கசக்கி போனீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு சென்னை போகிறீங்க, இன்டர்வியூ போகிறீங்க, போய் உடனே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போகணும். அன்னைக்கே இன்டர்வியூ கொடுத்துக்குறாங்க, அன்னைக்கு தான் டேட்டு கொடுத்துக்குறாங்க, அன்னைக்கு தான் டைம் கொடுத்துக்குறாங்க. அந்த டைமுக்கு போகணுன்னா அடித்து போட்ட மாதிரி ஃப்ரெஷ் இல்லாமல் உடலெல்லாம் கசங்கி குளிச்சுட்டாலும் என்ன முகம் சோகமாக டல்லாக இருக்கும். ஏன்னா அந்த நெருக்க பாதையில் தூங்க முடியாது. சரிங்களா? அது வந்துட்டு நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக ஒரு வெயிட்டாக, எல்லாருமே வெயிட்டாக இருக்கிற பட்சத்தில் எழுபது கிலோ இருப்பாங்க, அறுபது கிலோ இருக்குது, எண்பது கிலோ இருப்பாங்க. நீங்கள் முன்னாடியே ஒருத்தர் பின்னாடி இப்படி சாஞ்சு சாஞ்சு நின்றுக்க வேண்டியதை. தூங்கும் போது அப்படி ரெண்டு பேர் சீட்டும் அப்படித்தான் ரொம்ப டைட்டாக இருக்கும்போது கேட்டுக்கணும். நம்ம பக்கத்தில் பேராக இருக்கிறாங்களா அவங்ககிட்ட ஒரு பர்மிஷன் மாதிரி கேட்டு கொஞ்சம் நம்ம போகணும்னு சொல்லலாம். இல்லை நம்ம சொன்னால் ஓகே ஒத்துப்பாங்க. கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு அசதியாக இப்படி வருவாங்க. ஒரு சிலர் ஒத்துப்பாங்க, ஒரு சிலர் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட மூஞ்சி கொடுக்காம ஏதோ ஃப்ளெக்சிபிளாக வச்சு ரெண்டு பேருக்கு உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது, நானும் வேலைக்கு போகணும், கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொன்னால் கேட்டுக்குவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் சொல்லுங்கள், கேட்பாங்க. அப்புறம் சாஞ்சு நீங்கள் பாட்டுக்கு போங்க, ஃப்ரெஷ்ஷாக போங்க, ஃப்ரெஷ்ஷாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், அழகாக போங்க. சரிங்களா? இந்த மாதிரி பஸ்ஸில் நிறைய சிரமம் இருக்குது. ட்ரெயின் அப்படி கிடையாது, எங்கே வேணாலும் நிற்கலாம், எப்படி வேணாலும் நிற்கலாம். பஸ் அப்படி கிடையாது அப்படிம்பாங்க. மனுஷனாகவே இது இப்படி இது இப்படின்ட்டு பிரிச்சுக்கிறத அதை நீங்கள் வந்துட்டு அதை ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் தயவு செய்து கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடமே கொஞ்சம் ஃப்ரீயாகிடும். ஏன்னா பஸ்ஸில் பாத்ரூம் இருக்குது, ட்ரெயினில் பாத்ரூம் இருக்குது அந்த பஸ்ஸில். அப்புறம் மூஞ்சி கழுவுறது அடிக்கடி மூஞ்சி கழுவிக்கல ட்ரெயினில். பஸ்ஸில் வந்து அந்த மூஞ்சி கழுவ முடியாது. இறங்க நிறுத்தணும் கிடையாது, நிறுத்தும் போது தான் பாத்ரூமோ சாப்பிட்றக்கோ போக முடியும். ட்ரெயினில் சாப்பாடு வந்துடும், பெட்டர்னு பார்த்தா ட்ரெயின். ஏன்னா நம்ம எங்கே எந்த எதில் பயணம் செய்கிறோமோ அதை வந்து நம்ம வீடாக பயன்படுத்திட்டா மிகவும் சிறப்பு. சாப்பிட்றது, உட்கார்றது, தூங்குறது, வச்சுட்டு போகிறது, பேசுறது, எழுதுறது, படிக்கிறது எல்லாமே பஸ்ஸில் வந்து சாத்தியமான விஷயந்தான். சரிங்களா? ஒரு சிலருக்கு அது கஷ்டமாக இருக்கும். கண்ணும் கருத்துமாக அதில் நீங்கள் கவனம் செலுத்தினா பிரச்சனை இல்லை. நைட்டெல்லாம் தூங்காமல் இருப்பாங்க ஒரு சிலர், தெரிஞ்சுக்கோங்க. நைட்டெல்லாம் தூங்காமல் இருப்பாங்க. இப்போ சென்னையில் இருக்கிறாங்க, இல்லை வேறு சிட்டியில் இருக்கிறாங்க, நைட்டு ஒர்க்காக இருக்குது, நைட்டு ஒர்க்காக இருக்குது. பஸ்ஸில் போகும்போது ரெண்டு மணி நேரம் அவங்க தூக்கத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க. அது ஃப்ளெக்சபிளாக தூங்குவாங்க. பார்த்துக்கிறீங்கன்னா நல்லா தூங்குவாங்க. எப்படா மனுஷன் எப்படி தூங்குறான்னு நினைக்கலாம், நல்லா தூங்குவாங்க. அவங்க ரெஸ்ட்டு ஓய்வு அதில் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பஸ்ஸு ட்ரெயின் ஆகட்டும் எல்லாத்துக்குமே பயனுள்ளது. ட்ரெயின்லேயும் கூட நிறையா கூட்டம் இருக்குது. பஸ்ஸு உங்களுக்கு இந்த ஃப்ளெக்சிபிளாக ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் ஒரு ரெண்டு சீட்டு இல்லை மூணு சீட்டு அந்த ஃப்ளெக்சிபிளுக்கு உங்களுக்கு.